உயிர் உரங்கள் இங்கே இருக்கும். இந்த உயிர் உரங்களையும் நாங்கள் வந்து தயார் செய்து கொடுக்கிறோம். இந்த உயிர் உரங்களில் வந்து கிட்டத்தட்ட 1965ஆம் ஆண்டிலிருந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமும் தமிழ்நாடு அரசும் உற்பத்தி செய்து விநியோகம் செய்து வருகிறார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்தது வந்து இப்போ தலைச்சத்து கொடுக்கக்கூடிய உரங்கள் தனியாகவும், மணிச்சத்து கொடுக்கக்கூடிய உரங்கள் தனியாகவும், சாம்பல் சத்து கொடுக்கக்கூடிய உயிர் உரங்கள் தனியாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 1998ஆம் ஆண்டிலே கிட்டத்தட்ட கன்சார்சியா என்று சொல்லக்கூடிய தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து ஆகிய மூன்று சத்துக்களையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய உயிர் உரங்களை கிரிப்கோ நிறுவனம் முதன் முதலாக நம்மளுடைய வேளாண்மை துறையில் ரெஜிஸ்டர் பண்ணி இந்த கன்சார்சியாவை தயார் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது மூலமாக அசோஸ்பைரில்லம், அசோட்டோபேக்டர், ரைசோபியம் இது போன்ற இதில் ஏதாவது ஒரு தலைச்சத்து கொடுக்கக்கூடிய உயிர் உரமும், பாஸ்போபாக்டீரியா என்று சொல்லக்கூடிய மணிச்சத்து கொடுக்கக்கூடிய உயிர் உரமும், பொட்டாஷ் மொபிலைசர் என்று சொல்லக்கூடிய சாம்பல் சத்து கொடுக்கக்கூடிய உயிர் உரம் ஆகிய அனைத்து உயிர் உரங்களையும் கலந்து இது இந்த உயிர் உரங்களில் ஒரு லிட்டர் பாட்டிலாக கொடுக்குறோம். இது ஒரு எம்எல்ல வந்து கிட்டத்தட்ட 10 கோடி பாக்டீரியாக்கள் இருக்கும். இந்த பாக்டீரியாக்கள் நம்ம மண்ணில் இட்ட உடனே அது மீண்டும் பல்கி பெருகி எந்தெந்த சத்துக்களுக்கு காற்றில் உள்ள தலைச்சத்தை கிரகிச்சு பயிருக்கு கொடுக்கும், மண்ணில் உள்ள மணிச்சத்தை கரைத்து பயிருக்கு கொடுக்கும், சாம்பல் சத்துக்கள் மண்ணில் உள்ள சாம்பல் சத்துக்களை பிற இடங்களிலிருந்து கொண்டு வந்து பயிருடைய வேர்களுக்கு கொடுக்க வல்லது. ஆகையினால இந்த மூன்றையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய இந்த உயிர் உரங்களையும் வாங்கி பயன்படுத்தும் போது நம்மளுடைய ரசாயன உரங்களின் பயன்பாட்டையும் மிக அதிக அளவில் குறைத்து கொள்ளலாம். இதையும் வாங்கி.